உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜென்மமும் மரணமும் இன்றித் தீருமே. இம்மையே ராமவன் ரெண்டே எழுத்தினால் நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழுமுண்டாம் வீடியல் வலியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும் நீடிய அரக்கரசனை நீர்பட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோள்வழி கூறுவோர்க்கே. தருகை நீண்ட தயரதன் தாந்தரும் இருகை வேளத்து ராகவன் தன்கதை திருகை வேளை தர்மிசச் செப்பிடக் குருகை நாதன் குறைகள் காப்பதே. வான் நின்று இழிந்து வரம்பிகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் உயிரும் உணரும் போல் உலும் புறத்தும் உளனென்ப கூனும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்ப கோல் துறந்து காணும் கடலும் கடந்து மியோர் இடுக்கந்தீர்த்த கல்வேந்தன் உம்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே. இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்துமாம் ராமன் என்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களிலே தெரிய கண்டான். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணன ஓம் நம இதி. போன வாரம் இந்திரஜித் முதலான எல்லா உடைய மந்திர ஆலோசனையில் ஒவ்வொருத்தராக அபிப்பிராயத்தை சொன்னார்கள். கடைசியாக வீடணன் எழுந்தான். இதுவரை பேசினவர்களெல்லாம் ராவணனுடைய கோபத்துக்கு பயந்து அவனுக்கு சாதகமானதையே சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? அற்பமான மனுஷன் உங்களை ஜெயிக்க முடியுமா? நீங்கள் உங்களுடைய வீரம் என்ன, தீரம் என்ன? நீங்கள் கைலாய மலையை பேர்த்து எடுத்தவர். தேவர்களெல்லாம் உங்களுக்கு பயந்து இங்கே பணிவிட பண்ணக்கூடிய இடத்துல இருக்கும்போது ஒரு சாதாரண குரங்கு வந்து ஏதோ நெருப்பு வச்சு போய்விட்டதேங்கிறக்காக நீங்கள் மனசு தளரலாமா? நீங்கள் போகவே வேண்டாம், நாங்களே போய் அந்த குரங்கு இருக்கிற இடத்த தேடி கண்டுபிடிச்சி அந்த குரங்கு இந்த இதை செஞ்சிருக்காது, குரங்கை ஏவியே யாரோ மனிதர்கள் தான் ஏறிக்கணும். இங்கே அம்பு தான் வந்து இங்கே காரியத்தை காட்டிட்டு போயிருக்கு. எய்தவன் எங்கோ இருக்கிறான், எங்கே இருக்கிறான்னு அந்த குரங்கு சென்ற வழித்தடத்தை நாம் தொடர்ந்து போய் அந்த குரங்கையும் அதை சார்ந்து இருக்கக்கூடிய மனிதர்களையும் கொன்று விட்டு வருகிறோன்னு சொல்லி படைத்தலைவன்லேருந்து இந்திரஜித்திலேருந்து எல்லாரும் சொல்கிறாங்க. இப்போ ராவணனுக்கு ரொம்ப சந்தோஷம்.
எல்லாரும் நம்ம கருத்தோடு ஒத்து வராங்கன்னு. இப்போ வீடன் எழுந்திருக்கிறான். வீடனை எழுந்திரிச்சு அவன் பேசுகிறான். பிள்ளைமை விளம்பினை பேதை நீ என ஒல்லிய புதல்வனை உரப்பி என் உரை எல்லலையாம் எனின் இயம்பின ஆற்றுவன் தெல்லிய பொருள் என அரசர் செப்பினான். நான் ஒரு இதெல்லாம் சின்ன பிள்ளைத்தனமான பேச்சாக பேசுகிறாங்க இவங்க. நான் என்னுடைய கருத்தை உனக்கு சொல்ல விரும்புகிறேன்னா சொல்ல ஆரம்பித்த உடனே ஏன்னா இப்போ வந்து அவன் மாறுபட்ட கருத்தை சொல்ல போகிறான். நேரடியாக நீ செய்கிற தப்புன்னு சொன்னால் ராவணனுக்கு கோபம் வந்துடும். ஏன்னா எல்லாருமே ராவணனுடைய கருத்துக்கு ஒத்து வர்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் முதல்ல சொல்கிறான், எந்த நீ யாவும் நீ, என் முன் நீ வந்தனை தெய்வம் நீ, என் முன் வந்தனை நீ தெய்வம் நீ, மற்றும் நீ முற்றும் நீ, இந்திர பெரும்பதம் இழக்கின்றாய் என நொந்தனன் ஆதலின் நூல் ஆயினேன். நீ எனக்கு தந்தையாகவும் இருக்கிறாய், தகப்பனாயும் இருக்கிறாய், எனக்கு முன் பிறந்தவனாகவும் இருக்கிறாய், நான் வழிபடக்கூடிய தெய்வமாகவும் நீ இருக்கிறாய், எனக்கு எல்லாமே நீ தான். நான் பிறந்ததுலேருந்து, ஏன்னா இவன் தான் கடைசி கும்பகர்ணன், இதுக்கு அடுத்தவன், அதுக்கு அடுத்தவன் வீடன், என்னை வளர்த்தவன் நீ, இந்திர பெரும்பதம் நீ, இந்திரனுக்கு கிடைக்காத ஒரு பெரிய வாழ்க்கை உனக்கு கிடைச்சது, தேவர்களை எல்லாம் அடக்கி ஆளக்கூடிய வாழ்க்கை, அதை நீ இழக்க போறியேன்னு நினைக்கிறதுனால நான் சொல்ல வருகிறேன் அப்படின்னா. கோநகர் முழுவதும் நினது கொற்றமும் சாணகி எனும் பெயர் உலகின் தம்மனை ஆனவள் கற்பினால் வெந்தது அல்லது ஓர் வானரம் சுட்டதென்று உணர்தல் மாட்சியோ. நீங்கள் எல்லாரும் பேசினவங்க பூரா ஏதோ ஒரு வானரம் வந்து ஊரெல்லாம் கொளுத்திட்டு போயிடுச்சுன்னு எல்லாரும் சொன்னாங்க. இது ரொம்ப புத்திசாலித்தனமான பேச்சா? ஒரு வானரத்தால் இலங்கை நகர பூரா எரிக்க முடியுமா? அதை நீ யோசிச்சு பார்த்தியா? எரிக்கப்பட்டது வானரத்தினால இல்லை, நீ ஒரு பெண்ணை கொண்டு வந்தாய ஜானகின்னு, அவளுடைய கற்பு தான் இங்கே நம்முடைய நாட்டை எரிச்சிருக்குன்னு சொன்னான். தீயிடை குளித்த அத்தெய்வ கற்பினால் வாயிடை மொழிந்த சொல் மறுக்கல் அல்லமோ? நோய் உனக்கு நான் என என்று சொன்னால் அவள் ஆயவள் சீதை பண்டு அமுழ்தில் தோன்றினாள். உனக்கு உன்னை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். வேதவதின்னு ஒரு ரிஷி பத்தினி, அவளை நீ காம நோக்கத்தோடு தொட போனாய். அப்போ என்ன சொன்னானா, நீ அவன் ஏன்னா ராவணன் சக்தி உள்ளவனாக இருக்கான். இவள் சாதாரண ஒரு பதிவிரதை ரிஷி பத்தினி, பேர் வேதவதி. அவள் கிட்டத்தட்ட சீதை மாதிரி அழகாக இருப்பாள். அவளிடம் இவன் தவறாக நடக்க போனப்ப அவன் என்ன பண்ணான், தீயை மூட்டி தீக்குள்ளே போய் எரிந்து விட்டான். சாகும்போது சொன்னால் அவர் சாபம் கொடுத்துட்டு போனான், நீ எந்த பெண்ணை அவளுடைய இஷ்டம் இல்லாமல் தொட்டாயோ தொட முயற்சித்தால் அப்பொழுது உனக்கு மரணம் ஏற்படும்னா, அப்பொழுது நீ எரிந்து போவாயின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துட்டு தீயில விழுந்து இறந்து போயிட்டாள். அது மாத்திரம் இல்லை, உனக்கு என் போன்ற ஒரு பெண்ணினால் தான் உனக்கும் உன்னுடைய குடும்பத்துக்கும் அழிவு ஏற்படும்னு சாபம் கொடுத்துட்டு அவ எரிந்து போனாள். அதை இங்கே வீடணன் ஞாபகப்படுத்துகிறான். உனக்கு வேதவதிங்கிறவ சொன்னாலே, நீ ஒரு கற்புடைய பெண்ணை நீ தீண்டினால் அவளுடைய விருப்பம் இல்லாமல், அதனால தான் ராவணன் வந்து இவட விருப்பப்படுறதுக்காக என்னென்னவோ பண்ணுறான் அவன். நான் பெரிய பலசாலி அப்படின்னு அசுரர்களை வைத்து சொல்ல வைத்து இவன் பண்ணுறான். அதனால தான் சொல்கிறான். இந்த நேரத்தில் வீடணன் அதை ஞாபகப்படுத்துகிறான். நீ வேதவதிங்கிற ஒரு கற்புடை பெண்ணை தொட போனப்ப அவள் உன்னுடைய இதுக்கு உட்படாமல் அப்பொழுது அவள் தீயில புகுந்தாள். தீ புகும்போது அவ ராவணனுக்கு ஒரு சாபம் கொடுத்தா, நீ எந்த பெண்ணையும் அவளுடைய விருப்பம் இல்லாமல் தொட்டால் உனக்கு அப்பொழுதே நீ பஸ்பமாயிடுவேன்னு சொன்னான். அதையும் சொல்லிட்டு உனக்கு ஒரு பெண்ணால் தான் உன்னுடைய நீயும் உன்னுடைய குலமும் உன்னுடைய குற்றமும் அழிந்து விடும்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டு அவ தீயில புகுந்துடுறான். அதை இங்கே விபீஷணன் ஞாபகப்படுத்துகிறார். தீயிடை குளித்த அத்தெய்வ கற்பினால் வாயிடை மொழிந்த சொல் மறுக்க வல்லமோ? நோய் உனக்கு நான் என என் நன்றுளால் அவள் ஆயவள் சீதை பண்டு அமுதில் தோன்றினாள். அதே பெண் தான் சீதையாக லக்ஷ்மியினுடைய அதான் அமுதில் தோன்றினால்னா அமுதம் எடுக்கும்போது தோன்றினவள் மகாலட்சுமி. மகாலட்சுமியுடைய சொரூபமாக இப்பொழுது சீதையாக வந்திருக்கிறாள். அதை கொஞ்சம் உணர்ந்து கொள் அப்படின்னு சொல்றார். இசையும் செல்வமும் உயர்குலத்து இயற்கையும் வசையும் கீழ்மையும் மீக்கொல கிளை மடித்து அசைவில் கற்பின் அவ்வகை விட்டெழுதிய அதன் மேல் விஷயமில் என சொல்லி அறிஞனின் மிக்கான். இப்போ சொல்கிறான், இப்போ உன்னுடைய அறிவும் ஆற்றலும் உன்னுடைய நீ இதுவரை சேர்த்த செல்வமும் உன்னுடைய பெருமையெல்லாம் நீ இப்போ சீதையை விட்டு விடுவதால் தான் உனக்கு கிடைக்குமே தவிர நீ அவளை அடைய வேண்டும் என்ற ஆசையோடு நீ போர் தொடுத்தாய் என்றால் உனக்கும் நம்முடைய குலத்துக்கும் அழிவு நிச்சயம்ங்கிறார். இதோட பல பாடல்களை சொல்கிறான். இந்த அறிவுரை கேட்ட உடனே புத்தி சரியில்லைன்னா நல்லவங்க சொல்கிறது ஏறாது. இப்போ இவனுக்கு ஒத்து ஊதினவங்க அத்தனை பேரும் மறுத்து தர்மத்தை சொன்னவன் விபீஷணன் ஒருத்தானு தான். இப்போ ராவணனுக்கு கோபம் வருது. கேட்ட ஆந்தகை கரத்தோடு கரதலம் கிடைப்ப பூட்டி வாய்தோறும் பிறைக்குளம் வெணிய பொழிய நாட்டம் தீயழ நலம் திகழ் ஆரமும் மார்பும் தோட்டமும் குலுங்க நக்குவை செய்ய சொன்னான். இப்போ அவனுக்கு கடு கடுன்னு பல்ல கடிக்கிறான் ராவணன். ரொம்ப கோபமாக எந்திரிக்கிறான். அரங்கின் ஆடுவார்க்கு அன்பு பூண்டுளை வரம் அறியேன் இறங்கி யான் நிற்ப என் வழி அவன் வழியினை வரங்கொள் வாழியால் தோற்றனன் மற்றும் வேறுளோர் குரங்களாம் என்னை வெல்லும் என்று எண்ணுமோ? இப்போ கேட்குறான், நீ குரங்கு படம் வந்துருச்சு, குரங்கை துணையாக வைத்து கொண்டு மனிதர்கள் வந்து என்னை ஜெயிச்சிருவான்னு நினைக்கிறியே அப்படின்னு. இப்போ இன்னொன்று சொல்கிறான் வாலி வீடணன், நீ ஏற்கனவே ஒரு குரங்குன்னு சொல்லி சாதாரண நினைத்து தான் வாலிட்ட சண்டைக்கு போனேன். கடைசியில் வாலி உன்னை பிடிச்சி கட்டி போட்டானா இல்லையா? ஒரு சாதாரண குரங்குன்னு நினைத்து கொண்டு நீ அற்பமாக நினைத்து ஒரு குரங்கு தானே அப்படின்னு நினைத்து கொண்டு நீ வாலியிடம் சண்டை போட்ட பொழுது வாலி உன்னை தன்னுடைய வாளினால் கட்டி கொண்டு அவனுடைய குழந்தையாகிய அங்கதனுக்கு ஒரு பூச்சியாக உன்னை வைத்து கட்டி போட்டான் தொட்டில்ல. ஏற்கனவே உனக்கு அனுபவம் இருந்தும் நீ இப்பொழுது வந்திருந்தது ஒரு வானரம்தான் என்று நினைக்கிறாய். அது சாதாரண வானரம் அல்ல. நீ நினைப்பது போல் மனிதர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, தேவர்களை விட உயர்ந்தவர்கள் மனிதர்கள். தேவர்களையே கட்டுப்படுத்தும் ஆற்றல் படைத்தவர்கள் மனிதர்கள். அதனால தான் நம்ம இதில் சொல்லும்போது அக்னி, வாயு இல்லாட்டி மந்திரத்தில் கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி மனிதனுக்கு உண்டு. அதனால் ரிஷிகளெல்லாம் பஞ்சபூதங்களே தன்னுடைய வசப்படுத்தினார்கள். அதுக்கு தான் மந்திரம்னு பேர். மந்திரம்னா என்னென்ன கட்டுப்படுத்துது. மந்திரத்தை கரெக்டாக பிரயோகம் பண்ணினா தேவர்களை கட்டுப்படுத்த முடியும். இன்னும் சொல்லப்போனால் கடவுளே மந்திரங்களுக்கு கட்டுப்பட்டவர் தான்.
அதனால தான் மந்திரங்களை சொல்லி கடவுளை வசப்படுத்துறது. அதை நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்துகிறாங்க. அதை சொல்லி நீ மனிதர்களை சாதாரணமாக நினைக்காதே. ஏற்கனவே வானரத்தை நீ மட்டமாக பேசின மாதிரி ஏற்கனவே ஒரு வானரத்தினால் நீ சிறைப்பிடிக்கப்பட்டாய் அப்படிங்கிறத பழையதை ஞாபகப்படுத்துகிறான். அதுக்கு இவன் பதில் சொல்கிறான், வரங்கொள் வாலியால் வாலி தோற்று போனான்னு சொன்னியே இதே மனிதனிடம், அதை ஞாபகப்படுத்துகிறான். ஒரே பானத்தில் வாலியை விண்ணுலகத்துக்கு அனுப்பினான்னு வந்த தூதன் சொன்னாரே, அதனுடைய குறிப்பு என்ன தெரியுமா? உன்னை விட பலம் வாய்ந்த வாலியையே எதிர்த்தாப்புல நிற்கக்கூடிய அவருடைய பாதி பலத்தை வாங்கக்கூடிய வாலியையே மறைந்து நின்று ராமன் கொன்று விட்டான் என்றால் நீ வாலியை விட பலம் பொருந்தியவன் கிடையாது. உன்னுடைய வரங்கள் எல்லாம் சாதாரண வரங்கள் தான். அப்படி இருக்கும்போது உன்னை போரில் ஜெயிப்பதோ அல்லது உன்னை வதம் செய்வதோ பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிறத சொல்லும்போது இவன் சொல்கிறான், நீ என்ன பைத்தியக்காரத்தனமாக சொல்கிற? வாலியை ராமன் கொன்றான் என்றால் நேருக்கு நேரம் சண்டை போட்டா ஜெயிச்சான். ராமனுடைய பெருமையை நீ சொல்றியே, ராமன் வாலியை நேரில் நின்னா ஜெயிச்சிருக்க முடியுமா? ஆகவே அவன் மறைந்து நின்று கொன்றான். இப்போ என்னிடம் அவன் மறைஞ்சு நின்று சண்டை போட போகிறதில்ல, நேரம் தான் வருவான். நேரம் வரும்போது என்னோட நேரிலே போர்களை செய்து யாராலையும் ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறான். நீலகண்டனும் நேமியும் நேர் நின்று பொறினும் ஏறும் அன்னுடை வழி அவன் வழி எய்தும் சால அன்னது நினைந்து அவன் எதிர்கொள்ள தகர்த்து வாலி தன்னை அம்மனிதனும் மறைந்து நின்று எய்தான். தேவர்கள் சிவனால கூட சிவபெருமானிலிருந்து யாருமே வாலியை நேரில் நின்று சண்டை போட முடியாது. அது தெரிஞ்சுதான் ராமனானவன் ஒளிஞ்சிருந்து கொண்டான். ராமனுடைய வில்லை, ராமபாணத்தை, கோதண்டத்தை பெருமையாக சொல்றியே, அந்த வில் என்ன தெரியுமா? ஊனவில் இருத்து ஓட்டை மாமரத்து அம்பு ஓட்டி கூனி சூழ்ச்சியால் அரசழிந்து உயர்வனம் குறுகி யான் இழைத்திட இல் இழந்து இன் உடல் சுமக்கும் மாடுடன் வழி நீ அழாது யார் உணர் மதிப்பார். பெரிய மனுஷனை பற்றி இவ்வளோ பெருமையாக நீ பேசுறியே விடனா, ராமன், நீ ராமன் ராமன் பெருமையாக சொல்லி அந்த ராமனை பற்றி நான் சொல்கிறேன். ஊனவில் இருத்து, ஏற்கனவே அவன் சிவதனுசை ஒடித்தான்னு சொல்கிறேன். சிவதனுசு எப்படி இருந்தது தெரியுமா? ஏற்கனவே யுத்தத்தில் அது இற்று போய் அது உபயோகம் இல்லாதான் இருந்தது. அந்த வில்லை ஒடித்தான். அதான் இற்றது கண்டனர், எடுத்தது கண்டனர், இற்றது கேட்டனர் நான் சொன்னார் கம்பன். அது எடுத்த உடனே தூக்கின உடனே அஸ்திரமே போடலையாம். எடுத்த உடனே அது முறிஞ்சு விழுந்துருது. நான் ஏற்றி காட்டணும்னு சொல்லி கன்னியாசுருக்கமாக வைத்தது. நான் ஏற்றணும்னு. ஆனால் நான் ஏற்றவே இல்லை ராமன். நான் ஏற்றணும்னு அதை தொட்ட உடனே அது உடைந்து விட்டது. அதனால கைகே கூனியும் சொல்லுவா முன்னால், ஏற்கனவே உடஞ்ச தானே ராமன் உடைச்சான், நீ என்னவோ அவனை பெருமையாக சொல்றியேன்னு. அப்போ ஊனவில் இருத்து, அப்புறம் மராமரத்தை 7 மராமரத்தை ஒரே அம்புனால தொலைத்தான்னே, அதெல்லாம் ஏற்கனவே 7 மராமரமும் கீழே விழுந்து கிடந்தது. அது விழுந்து கிடந்த மராமரத்தை ஏற்கனவே அது டேமேஜ் ஆன மரம், நல்ல பசு மரம் கிடையாது. அது இற்று போன மரத்தை அதை 5 ஒரே அம்புனால ஓட்ட போட்டான்னு அதை பெருமையாக சொல்லிட்டு, அது மாத்திரம் இல்லை, கூனி சூழ்ச்சியால் அரசு அழிந்து. ஒரு சாதாரண ஒரு கிழவி ஒரு தட்டு தட்டுனா போயிடுவா. அவள் சூழ்ச்சி பண்ணினான்னு அதுக்காக அவள் சூழ்ச்சியை சமாளித்து அரசை காப்பாற்றிக்க தெரியாமல் அரசு அழிந்து உயர் வனம் குறுகி சொன்னாங்கிறதுக்காக அப்பா சொல்லிட்டாருன்னு சொல்லி ராஜ்யத்தெல்லாம் விட்டுட்டு எந்த வகையான ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் அவனுக்குன்னு ஒரு துணைக்கு ஆள் இல்லாமல் ஒரு அரசனானவன் தனியனாக வனம் குறுகி யான் இழைத்திட இல் இழந்து. நான் எவ்வளோ கெட்டிக்காரத்தனமாக அவனுடைய மனைவியை கவர்ந்துட்டு வந்தேன் தெரியுமா? யான் இழைத்திட அவன் இல் இழந்து இன்னுடல் சுமக்கும். இப்போ அவன் உடம்பை என்ன சுமந்துக்கிட்டு இருக்கான்? நடமாடும் புணமாக, சக்தியற்றவனாக. தன்னுடைய மனைவியை இழந்து விட்டால் எப்படி இருப்பான் ஒருத்தன்? அவள் இழந்ததனால் சக்தியற்றவனாக மான்றின் வழி நீ அழாது யார் உணர் மதிப்பார்? உன்னை தவிர வேற எவனும் இவ்வளோ பெருமையாக, இவ்வளோ கீழ்மைக்குரியவனை இவ்வளோ பெருமையாக அவன் வந்து என்னை ஜெயிச்சிடுவான்னு உன்னை தவிர வேற யார் சொல்லுவா அப்படின்னா. இப்போ வீடணனுக்கு இன்னும் கொஞ்சம் அவனுக்கு புத்தி சொல்லணும்னு தோணுது. என்று தான் உரை மொழிந்து நீ உணர்விலி என்ன நன்று போதும் நாம் எழுகணம் அரக்கனை நணுகி ஒன்று கேள் இனம் உறுதி என்று அன்பினால் ஒழியான் துன்பத்தாரன் பின்னரும் இளைய சொன்னான். அப்பா அண்ணா, நான் உன் மேலே உள்ள அன்புனால தான் நான் சொல்கிறேனே தவிர உன்னுடைய பலத்தை குறைவாக மதிப்பிடலை.
நீ வாரணம் புரதமார்பும் வரையினை எடுத்த தோளும் நாரத முனிவர்க்கு ஏற்ப நயம்பட உரைத்த நாவும் தாரணி பௌளிவத்தும் உள்ளவன். தசக்கிரீவன் பேர், தசக்கிரீடன். எல்லா திசைகளிலும் உன்னுடைய புகழை பரப்பினவன், சிவபெருமானை கைலங்கிரியவே தூக்கியவன். இதெல்லாம் உண்மைதான். உன்னை நான் குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் எதிரியுடைய பலத்தையும் நம்முடைய பலவீனத்தையும் நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். உனக்கு ஏற்கனவே ஒரு பெண்ணினால் சாபமும் இருக்கு. இப்பொழுது ஒரு அச்சாரமாக தன்னுடைய பலத்தை காட்டுவதற்காக அடுத்திய ராமதூதனானவன் நம்முடைய நாட்டையே எரித்து விட்டு போய்க்கிறான்னா நீ நினைக்கிற மாதிரி அந்த வானரத்தினுடைய செயல் இல்லை. அதனால அந்த வானரத்தினுடைய செயல் இல்லை. ஆகவே ராமனுடைய கற்பினுடைய சீதையுடைய கற்பு தீதான் உன்னை நம்முடைய நகரத்தை எரித்திருக்கிறது என்று சொல்லி விளக்கினான். இப்போ அடுத்தாப்புல சொன்னான்,
வெளியில போயிடும்.
தன்னின் முன்னிய பொருளிலா ஒரு தனித்தலைவன் அன்னமானுடன் ஆகு வந்து அவதரித்தமைந்தான்.
ராமாயணம்
மென்ன நம் பொருட்டு உம்பர்தம் சூழ்ச்சியின் துணிவால் இன்னும் ஏகுதி போலும் அடிதொழுது இறந்தான். இப்போ
அது
கட்டாயம் நீ வாங்கிக்கோ ப்ளீஸ், இதில் ரெக்கார்ட் ஆகும், அப்புறமா பேசிக்க கொஞ்சம், இல்லாட்டி அப்புறம் வாங்க நான் வாங்கி. தன்னின் முன்னிய பொருள் இலா ஒரு தனித்தலைவன் அன்னமானுடன் ஆகி வந்து அவதரித்தமைந்தான். சொன்ன நம் பொருட்டு உம்பர்தம் சூழ்ச்சியின் துணிவால் இன்னும் ஏகுதி எனும் அடிதொழுது இறந்தான்.
வந்துடலாம். கண்டிப்பா பெருமாள் பிரசாதம்
இப்போ தன்னின் முன்னிய பொருள், தன்னின் முன்னிய ஒரு பொருள் இலா தனித்தலைவன். ஏற்கனவே சொன்னான், மூலமும் நடுவும் ஈரும் இல்லதோர் உம்மைத்தாய காலமும் கணக்கும் நீத்த காரணன் கைவில் ஏந்தி தூளமும் திகிரி சங்கும் துறந்துங்க அயோத்தி வந்தான். இந்த ராமன் யாருன்னா நீ நினைக்கிற மாதிரி சிவனோ பிரம்மாவோ விஷ்ணுவோ இல்லை. அவனுக்கு மூலம் நடுவு ஈறு இந்த மூணும் கிடையாது. அப்படி என்றால் இவன் மூன்று நிலைகளையும் கடந்தவன். அப்படிப்பட்ட தன்னின் முன்னிய பொருள் இலா ஒரு தனித்தலைவன். அப்ப இவனை விட முன்னால் உள்ள தலைவன் கிடையாது. அன்ன மானுடன் ஆகி வந்து அவதரித்தமைந்தான்.
இப்போ கடைசியாக அவதாரத்தை ராமனை இதுவரைக்கும் வீடணன் வந்து எப்படி சொன்னான்னா, ஒரு மானிடன், இவ சீதை வந்து அமிழ்தில் வந்த தேவி, இந்த மகாலட்சுமி ஸ்வரூபமானவள் அப்படிங்கிறத எடுத்து சொன்னான். இப்போ பச்சையாகவே சொல்லிட்டான், ராமன் வேற யாரும் இல்லை. இந்த அறிகுறியெல்லாம் பார்க்கும்போது ஒரு சாதாரண குரங்கால நம்ம நாட்டை எரிக்க முடியாது. தேவர்களெல்லாம் அஞ்சி இருக்கக்கூடிய இந்த நாட்டை ஒரு சாதாரண ஒரு வானரம் வந்து எரித்தது என்றால் சீதையினுடைய கற்பினுடைய பலத்தினால் நான் எரிச்சிருக்கோம். வாலியை வதம் செய்த ராமன் மறைந்து நின்று கொண்டான் நீ சாதாரணமாக சொல்கிற, அவன் ஏன் மறைந்து இருந்து கொள்ள வேண்டும்? தன்னுடைய தெய்வாம்சத்தை நீ பெற்ற வரத்திலே ஏற்கனவே நீ இறைவனிடம் வரம் கேட்கும்பொழுது மனிதனை தவிர மற்ற எல்லா வகையிலையும் வரம் வாங்கின. தேவர்களால் கொல்லக்கூடாது, மிருகங்களால் கொல்லக்கூடாது, மூன்று மும்மூர்த்திகளால் கொல்லக்கூடாது, யாராலெல்லாம் மரணம் வரக்கூடாதுன்னு என்னென்னலாம் நினைச்சோ நினைத்து விட்டாய். மிருகங்களால் எனக்கு சாவு வரக்கூடாது. கடைசியில் மனிதனால் வரக்கூடாது என்று நினைத்த பொழுது நீ என்ன நினைத்தா, அற்பமான மனிதனால் நம்மளை கொல்ல முடியும். ஏனென்றால் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு சக்தி உண்டு, ஒவ்வொரு விலங்குக்கும் ஒரு சக்தி உண்டு, ஒவ்வொரு தேவர்களுக்கும் ஒரு சக்தி உண்டு. மனிதனுக்கு தனிப்பட்ட சக்தி என்று எதுவுமே கிடையாது. ஒரு மனிதனை சிறப்பாக சொல்லும்போது ஏதாவது ஒரு தனி மனிதனுக்குன்னு ஒரு தனி ஆற்றல்னு சொல்லவே முடியாது. ஒரு யானை எடுத்துக்கொண்டால் யானைக்கு உடல் பலம் ஜாஸ்தி, நரி எடுத்துக்கொண்டால் தந்திரம், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வகையான திறமை இருக்கும். மனிதனுக்குன்னு தனி திறமை கிடையாது. மனிதன் வந்து எல்லா வகையான மிருகங்களையும் தனக்கு சாதகமாக, சூழ்நிலைகளை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு மனிதன் வாழ்கிறான். மனிதன் தனி மனிதனாக எந்த காரியம் செய்ய முடியாது. விவசாயம் செய்யணும்னா அதுக்கு 2 மாடு துணை வேணும். வீடு கட்டணும்னா அதுக்கு இன்னொரு விலங்கையோ அல்லது ஒரு இதையோ துணைக்கு எடுத்துக்கணும். இவன் வீடு கட்டுறதுலேருந்து எதில் கற்றுக்கிட்டான்னா, பறவைகள் கூடு கட்டுறதை பார்த்தா இவன் வீடு கட்ட கற்றுக்கொண்டான். பறவை கண்டான் விமானம் படைத்தான்னு சொல்லி ஒவ்வொன்றா எதனை கண்டான் அப்படின்னு சொல்லி பாட்டு உண்டு, கண்ணதாசன் பாட்டு. அப்போ ஒவ்வொரு விலங்கினங்கள்ல இருந்தும் ஒவ்வொன்றா கற்றுக்கொண்டு இவன் வாழ்க்கையை நடத்துகிறான் மனிதன். அதனால் மனிதனுக்குன்னு ஒரு தனி சக்தி கிடையாது அப்படின்னு நினைத்த நீ மனிதனை குறைவாக மதிப்பிட்டு மனுஷனால் சாவு வராதுன்னு நீ வரம் கேட்க மறந்துட்ட. ஆகவே இந்த கடவுளானவன் பரம்பொருளானவன் மனித வடிவம் எடுத்து, ஏன்னா தான் இறைவன்கிறத வெளியே காட்டியாச்சுன்னா இறைவனாக வந்தான்னா உன்னை கொல்ல முடியாது. நீ வாங்கின வரம் அப்படி, தேவர்களாலும் அமரர்களாலும் விலங்கினங்களாலும் யாராலையும் கொல்லக்கூடாதுன்னு நீ வரம் வாங்கினதுனால அவன் சாதாரண மனித வடிவம் எடுத்து மனிதன் படக்கூடிய துன்பங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டவன். அதனால தான் மனிதனுடைய துன்பங்களை, பசி, தாகம் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு அவன் வந்தாங்கிறத குறிப்பிட்டு சொல்கிறார். அதனால் மேலொரு பொருளுமுல்லா மெய்ப்பொருள் கைவில் தாங்கி தூளமும் திகிரி தங்கும் துறந்துங்க அயோத்தி வந்தான். மேலொரு பொருளும் இல்லா மெய்ப்பொருள் யாருன்னு கேட்டால் இவனுக்கு மேலே பொருள் கிடையாது. அப்படிப்பட்ட பெருமாளாகிய மகாவிஷ்ணு தான் இப்பொழுது சாதாரண மனுஷ வடிவத்தில் வந்து உன்னை வதம் செய்வதற்காக வந்திருக்கார். நீ ஆகவே நீ இப்பொழுது உன்னுடைய நீ செய்த அபச்சாரத்தை நீக்குவதற்கு அன்னையாகிய சீதையை ஒப்படைத்து விட்டு நம்முடைய குலத்தை காப்பாற்றிக் கொள்ளலாம்னு சொல்ல. இப்போ ராவணனுக்கு கோபம் ஜாஸ்தி ஆகுது. என்ன காரணம்னா, என்றைக்குமே நம்முடைய வீக்னஸை ஒருத்தன் சொன்னான்னா நமக்கு கோபம் வரும். எல்லாருக்குமே சாதாரண மனுஷனுக்கு கூட நம்முடைய வீக்னஸை யாராவது குறிப்பு காட்டினா நிச்சயமாக அவர் மேலே கோபம் வரும், நம்முடைய சகோதரனே ஆனால் கூட. இப்போ அந்த சபையில் இருந்தவர்கள் அத்தனை பேரும் ராவணனுடைய கருத்தை ஆமோதிக்கிறார்கள். போர் புரியணும், நீ வீரன் சூரன்னு. இவன் அறிஞனாக இருக்கக்கூடிய, அதனால் வீடனுக்கு இன்னொரு சிறப்பு உண்டு, நம்ம தெரிஞ்சுக்கணும். வீடனா ஆழ்வார்னு சொல்லுவாங்க, விபீஷண ஆழ்வார்பாங்க. அது மாதிரி பிரகலாதனையும் பிரகலாத ஆழ்வார்பாங்க. இந்த ஆழ்வாருங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டால், உலக பந்தங்களை துறந்து பெருமாளிடம் சரணாகதியானவர்கள் ஆழ்வார்கள்.